வணக்கம். அகஸ்தியர் முத்திரை பயிற்சி மையம் வழங்கும் முத்திரைகளும் அதன் பலன்களும். இன்றைக்கி என்ன முத்திரை பார்க்க போகிறோம்னா, சர்க்கரை நோய்க்கான முத்திரைகளை பார்க்க போகிறோம். ஏற்கனவே 6 முத்திரைகளை பார்த்துருக்கோம். அதோட கூடுதலாக நீர் முத்திரையும் பார்த்துருக்கோம். இப்போ வந்து பார்க்கக்கூடிய முத்திரையின் பேர் வந்து கட்வாங் முத்திரை. கட்வாங் முத்திரை ப்ளஸ் நீர் முத்திரை. கட்வாங் முத்திரை எப்போ செய்கிறது, நீர் முத்திரை எப்போ செய்கிறதுங்கிறத பார்ப்போம். இப்போ பயிற்சி செய்வதற்கு முன்னாடி ஒரு தரையில் வந்து பெட்ஷீட்டை விரித்து போட்டுக்கோங்க. அது மேலே அமர்ந்துக்கோங்க. ஆசன பயிற்சியில் செய்யுங்க. பத்மாசனம், உத்தான பத்மாசனம், அல்லது சுகாசனம், அல்லது சித்தாசனம், அல்லது உங்களுக்கு ஏற்ற ஆசனம், அல்லது சமணங்கள் போட்டு நிமிர்ந்து உக்காந்துக்குங்க. செய்கிறதுக்கு முன்னாடி ஒரு டம்ளர் பச்சை தண்ணி குடிச்சிக்கோங்க. டீ காஃபி குடிச்சிங்க அப்படின்னா பயிற்சி கால் மணி நேரம் கழிச்சு செய்யுங்க. செஞ்சிட்டிங்கன்னா கால் மணி நேரத்துலேருந்து அரை மணி நேரம் கழித்து நீங்கள் எது வேணாலும் செஞ்சுக்கலாம். குளிச்சிக்கலாம், டீ காஃபி குடிச்சிக்கலாம், சாப்பிட்டுக்கலாம். வெறும் வயிற்றோடு தான் செய்யணும். வெறும் வயிற்றோடு செய்யும் போது தான் இந்த பயிற்சியினுடைய பலன்கள் வந்து உடனே தெரிய வரும். சாப்பிட்டுட்டு செஞ்சீங்க அப்படின்னா பலன்கள் வந்து உடனே தெரியாது. இப்போ கீழே உட்காந்து செய்ய முடியல அப்படின்னா சேரில் உட்காந்து செய்யலாம். சேரில் உட்காந்து செய்யும் போது நிமிர்ந்து உட்காந்துக்குங்க. காலை வந்து ஒரு விரிப்பு மேலே வச்சுக்கோங்க. இதுவும் முடியல அப்படின்னா படுத்து செய்யலாம். படுத்து செய்யும் போது உடம்பு வந்து நேராக இருக்கணும். கை ரெண்டும் வந்து விலகி இருக்கணும் ஒரு அடி. இப்போ பயிற்சி போகலாம். பயிற்சி வந்து இதுக்கு பேர் கட்வாங் முத்திரை. கட்வாங் முத்திரை. இப்போ இது எப்படி செய்கிறது அப்படின்னா, கீழே உட்காந்து பயிற்சி எடுத்தீங்க அப்படின்னா ரெண்டு கையும் கால் முட்டி மேலே இருக்கணும். 3 விரலும் லைட்டாக மடங்கி இருக்கணும். 4 விரலும் மடங்கி இருக்கணும். கட்டை விரல் வந்து விரிஞ்சு இருக்கணும். உள்ளங்கை வானத்தை நோக்கி இருக்கணும். இதே பொசிஷன் தான் சேரில் உட்காந்து செஞ்சாலும் இதே பொசிஷன் தான். நிமிர்ந்து உட்காந்துக்குங்க. ஒரு 6 முழு மூச்சு எடுத்துக்கோங்க. கை வந்து வானத்தை நோக்கி இருக்கணும். 4 விரலும் வந்து கொஞ்சம் மடங்கி இருக்கணும். கட்டை விரல் கொஞ்சம் விலகி இருக்கணும். இதுதான் கட்டுவா முத்திரை. இப்போ இதை செய்யும் போது என்ன நடக்கும் அப்படின்னா உங்களுக்கு தெரியும் எப்படி பண்ணுறோம் அப்படிங்கிறப்ப இந்த முத்திரை வந்து பலன் வந்து உங்களுக்கு ஒரு ஃபியூ செகண்ட்ஸ்லேயே தெரியும். காரணம் என்னென்னா, இந்த பயிற்சி எடுக்கும் போது உள்ளங்கையில் வந்து ஒரு அதிர்வு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். நல்லா உங்களை கவனிக்க சொல்லும். நடுவில் அதிர்வு ஏற்படுது அப்படின்னா விண்காந்த அலைகள் வந்து நம்ம உடம்புல பாயுதுன்னு அர்த்தம். பாயும் போது என்ன கிடைக்கும் அப்படின்னா, இந்த விண்காந்த அலைகள் உடம்பு ஃபுல்லாக பரவும் போது உடம்புல உள்ள தடைகள் அன்னைக்காங்க பிரேக் ஆகி கிடக்கும். அதாவது சக்தி ஓட்டங்களை வந்து தடை பண்ணுறதை வந்து நிவர்த்தி பண்ணும். ரத்த ஓட்டத்தை வந்து சீர் பண்ணும். பிராணனை சீர் பண்ணும். எல்லா முத்திரையோட நோக்கமும் வந்து ரத்த ஓட்டத்தையும் பிராணனையும் சீர்படுத்துறது தான். இந்த முத்திரை மட்டும் தச வாய்க்கள் 10 வாய்க்களும் சமன்படுத்தும். சமன்படுத்தும் போது உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும்.
உடம்பு வந்து மனசோடு இணைந்து செயல்படும். இதுதான் இந்த முத்திரையுடைய நோக்கம். இது மட்டும் இல்லை, இன்னும் ஸ்பெசிஃபிக்காக இந்த முத்திரையில் சிறப்பு அம்சங்கள்லாம் உண்டு. இந்த முத்திரையை மட்டும் தனியாக பார்ப்போம். சில முத்திரைகள் வந்து ரொம்ப உச்ச முத்திரை அப்படிம்பாங்க. அந்த முத்திரையெல்லாம் தனியாக வந்து ஒரு வீடியோவில் பார்ப்போம். இப்போ இந்த முத்திரையை பற்றி நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். இது ஏன் வந்து சர்க்கரை நோய்க்கு பண்ணுறோம் அப்படின்னா, உடம்புல வந்து ஒவ்வொரு வாய்க்குள்ள ஒவ்வொரு டைரக்ஷனில் வேலை செய்யும். அப்படி வேலை செய்யும் போது கூடுதல் குறையதாக வேலை செய்யும். அப்போ கூடுதல் குறையதாக வேலை செய்யும்போது நம்ம உடம்புக்கு தேவையான பிராணசக்தியும் இரத்த ஓட்டமும் சீராக கிடைக்காது. அதனால் ப்ராப்ளங்கள் உருவாகும். இந்த தச வாயுக்கள் தான் உடம்பு இயக்கிறது அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். அது எப்படி இயக்கிறதுங்கிறத நீங்களே வந்து புரிஞ்சுக்கோங்க. இந்த முத்திரையை போடும் போதே தச வாயுக்கள் என்னென்ன செய்யுது. இப்போ ஒரு கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா உடனே காற்றை கீழே பிரித்து விடும். இப்போ சளி பிடிச்சிருக்கு அப்படின்னா உடனே ஒரு 10 நிமிஷத்தில் வந்து அந்த சளியை வந்து தும்மலாக மாற்றி வெளியே கொண்டு வந்துடும். அதே மாதிரி வந்து நெஞ்சு எரியுது அப்படின்னா அந்த அசிடிட்டியை வந்து குறைச்சி உடனே சமநிலைப்படுத்தி குளிர்ச்சிப்படுத்திடும். இப்போ இது மாதிரி ஒவ்வொரு வாய்க்கும் ஒவ்வொரு குணங்கள் உண்டு. அந்த குணங்கள்லாம் வந்து நெகட்டிவாக இருக்கிறதெல்லாம் பாசிட்டிவாக மாற்றி உடம்பு ஆரோக்கியத்தை மேன்மைப்படுத்தும். ப்ளஸ் இதோட என்னென்ன ஒரு விஷயம் அப்படின்னா, இதை தொடர்ந்து செஞ்சீங்க அப்படின்னா உடம்பும் மனசும் இணையும் போது எண்ணங்கள் வந்து குமியும், ஃபோக்கல் பாயிண்ட்டுக்கு வரும். ஃபோக்கல் பாயிண்ட்டுக்கு வரும்போது நீங்கள் ஒரு காரியத்தை நினச்சி அந்த முயற்சி எடுத்தீங்க அப்படின்னா அந்த காரியத்து மேலே ஈடுபாடு அதிகரிக்கும். ஈடுபாடு அதிகரிக்கும் போது அந்த காரியங்கள் ரொம்ப சீக்கிரத்தில் வெற்றியை வந்து நோக்கி நம்மளை திருப்பும். இதுதான் இந்த முத்திரையோட ஸ்பெஷாலிட்டி. இப்போ இந்த முத்திரையை பற்றி பார்த்துட்டோம். அடுத்தது வந்து நீர் முத்திரையை எப்போ செய்கிறதுன்னு பார்ப்போம். நீர் முத்திரை இதுதான். ஏற்கனவே சொன்ன விதிமுறைகள், கீழே உட்காந்தா எப்படி செய்யணும்னு சொல்லியிருக்கேன், சேரில் உட்காந்தா எப்படி செய்யணும்னு சொல்லியிருக்கேன், படுத்திருந்தால் எப்படி செய்யணும்னு சொல்லியிருக்கேன். அதே பொசிஷன் தான் இந்த நீர் முத்திரை எப்போ செய்யணும்னா ராத்திரி செய்யணும். இந்த ராத்திரி செய்யும் போது ரொம்ப உச்சகட்ட பலனை தரும். இதில் இன்னொரு விஷயம் என்ன இருக்குது அப்படின்னா, நம்மளுக்கு நட்போ வீட்டில் உள்ள உறவுகளோ சரியில்லை, எல்லாமே வெவ்வேறு டைரக்ஷனில் இருக்குது அப்படின்னா இந்த முத்திரையை வந்து நீங்கள் இரவில் ஒரு 25 நிமிஷம் போட்டிங்கன்னா எல்லா டைரக்ஷனும் ஒன்று கூடும். எதிரும் புதிருமாக இருக்காங்க, நம்மளுக்கு போகிற இடம் வந்து சாதகமாக அவங்க அமையல, எதிராக அமைஞ்சிட்டாங்க அப்படின்னா அது சாதகப்படுத்தும். இந்த முத்திரைக்கு அந்த வலிமை இருக்குது. நட்புகளை ஒருங்கிணைக்கும், உறவுகளை ஒருங்கிணைக்கும். இந்த நீர் முத்திரை ரொம்ப அற்புதமான முத்திரை, தெய்வீகமான முத்திரை. பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.